சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகி இருக்கிறது. அரசியல் களத்துல இது எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பாக்குறீங்க?
அதிமுக பாஜக கூட்டணி வரப்போகுதுன்றது ஒரு 10 நாளைக்கு முன்னால அமித்ஷாவை பழனிசாமி போய் டெல்லியில சந்திச்ச உடனே தெரிஞ்சு போச்சு. நேற்று அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. அதுதான் இந்த கூட்டணியை பொறுத்தவரையில எடப்பாடி பழனிசாமி நிர்பந்தத்துக்கு ஆளாகி தான் அந்த கூட்டணிக்கு போயிருக்காருன்றது என்னால் உணர முடிகிறது. அவருக்கும் அவருடைய சொந்தக்காரர்கள், முன்னாள் அதிமுக அமைச்சர்கள், இவங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து மத்திய அரசு உதவும் அவங்க தப்பிக்கன்ற அந்த நம்பிக்கையில அவங்க இன்னைக்கு அதிமுகவோட கூட்டணியை பாஜக ஏற்பட வழி செஞ்சிருக்காங்க. பட் அந்த கட்சிக்கும் பாஜகவுக்கும் இதனால பெரிதா அரசியல் ரீதியா லாபம் கிடைக்கும்னு நான் நம்பல. ஏன்னா ஏற்கனவே பாஜக மேல மக்கள் தமிழகத்துல ரொம்ப கோபத்துல இருக்காங்க, எதிர்ப்பு உணர்வு ஜாஸ்தியா இருக்கு மக்கள் மத்தியில. அப்படி இருக்கும்போது தனியா நின்னா பழனிசாமிக்கு கிடைக்கக்கூடிய, அதிமுகவுக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் கூட இப்போ பாஜகவோடு அவர் சேர்ந்து இருப்பதால் அவருக்கு கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்ப திமுகவுக்கு பொறுத்தவரையில அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, பாஜக எதிர்ப்பு மனநிலையை என்கேஷ் பண்றதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் சந்தோஷப்படலாம். ஆனா அதுல உண்மையா நுட்பமா விஷயங்கள் இருக்கு. என்னன்னா, இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணி வந்துட்டதாலேயே திமுக அமைச்சர்கள், திமுக தலைவர்கள், திமுக குடும்பத்தினர் மீதான ஊழல்கள், வழக்குகள், விசாரணைகள், சோதனைகள் இதெல்லாம் கொஞ்சம் அதிமுக நெருக்கடி கொடுத்து பாஜகவை பண்ண வைக்கும். அந்த அபாயம் அவங்களுக்கு இருக்கு. இவ்வளவு நாளா அதிமுகவுக்கு அது இல்லை. அதாவது அரசியல் ரீதியா காங்கிரஸோட கூட்டணி, ஆனால் ஆட்சி ரீதியாக ஒன்றிய அரசுல இருக்கிற பாஜக தலைவர்களோடு கூடி குழாவி எந்த பெரிய பிரச்சனையிலையும் அவங்க சிக்கலை, எக்ஸப்ட் செந்தில் பாலாஜி. மற்றதெல்லாம் சும்மா சோதனை விசாரணை இப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆனா இனிமேல் அதிமுக கூட்டணி சேர்ந்து இருக்கிறதால பாஜகவால் அப்படி இரட்டை குதிரை சவாரி செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன். அது திமுகவில் இருக்கிற விவரம் அறிந்த தலைவர்களுக்கு அச்சமா இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதிமுகவை அமித்ஷா திமுக சொல்லி எல்லாம் கிண்டல் பண்றாங்க.
பொதுவா பார்க்கணும்னாங்க, ஒரு அரசியல் கட்சி எந்த அரசியல் கட்சியோடு கூட்டணி வைக்கணும்ன்றத அந்த கட்சி தீர்மானிக்கலாம். அதுக்கு உரிமை இருக்கு, சுதந்திரம் இருக்கு. அது நல்லதா கெட்டதா தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு என்பதை பற்றி மற்றவர்கள் விமர்சனம் பண்ணலாம். ஆனா இன்னைக்கு திமுகவினர் வந்து பாஜகவோடு அது கூட்டணி வச்சதே தப்புன்ற மாதிரியும், அது தமிழ்நாட்டுக்கு செய்யும் துரோகம்ன்ற மாதிரியும் அமித்ஷா திமுக அப்படியெல்லாம் சொல்றாங்க. ஆனா கடந்த காலத்துல தமிழ்நாட்டுல பாஜகவோடு கூட்டணி வைக்காத கட்சிகள் என்னென்ன இருக்கு கொஞ்சம் பாருங்களேன். காங்கிரஸை தவிர்த்து கம்யூனிஸ்டுகள் ஓரளவுக்கு இப்போ எமர்ஜென்சிக்கு அப்புறம் கொஞ்சம் வைக்கல. அதுக்கு முன்னால எமர்ஜென்சிக்கு முன்னால சிபிஎம், சிபிஐ எல்லாமே வந்து பாஜக அதனுடைய முன் தோன்றல் ஜனசங்கத்தோடெல்லாம் கூட்டணி வச்சு காங்கிரஸ் எதிர்த்து இருக்காங்க. இன்னைக்கு மதிமுக, அப்புறம் வந்து பாமக, திமுக எல்லா கட்சிகளும் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்க. அதனால அதிமுக கூட்டணி வச்சது அது அவங்களுடைய முடிவுங்க. அது தற்கொலை முடிவா இல்ல சாதுரியமான முடிவா என்பதை தேர்தல் முடிவுகள் காட்டும். ஆகவே இன்னைக்கு திமுக வந்து தேவையில்லாம எடப்பாடி தலைமையில இருக்கிற அண்ணா திமுகவை வந்து கொச்சப்படுத்துறாங்க. அப்படின்னு பார்த்தா இவங்களை வந்து ஒரு அகில இந்திய கட்சியோடு கூட்டணி வைக்கிறதாலே அந்த கட்சிக்கு அடிமையாயிடுவாங்க அமித்ஷா திமுக அப்படின்னா, இப்ப இவங்களை ராகுல் திமுகன்னு சொல்ல முடியுமா? இவங்க காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க. அதனால அந்த கட்சி முடிவெடுத்திருக்குது. அது எந்த அடிப்படையில பலன் கிடைக்கும் அப்படின்னு அவங்க நம்புறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா என்னுடைய அசஸ்மெண்ட் வந்து அவங்களுக்கு உள்ள வாக்கும் பறி போக போகிறது. இதுல வந்து அதிமுக வந்து சில நன்மைகளை அடையலாம். அதாவது எடப்பாடியினுடைய சம்பந்தி மகன், முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, தங்கமணி இது போன்ற ஊழல் மாட்டிக்கிட்டு இருக்கிற அமைச்சர்கள்லாம் கொஞ்சம் தப்பலாம், அதுக்கான வழிவகைகள் வரும். ஆனா கட்சி என்ற முறையில அதிமுக சேதாரத்தை சந்திக்கும், அதுல ஒன்றும் எனக்கு சந்தேகம் இல்லை. திமுக அதிமுக விட்டுட்டு இன்னைக்கு தவெக தான் வந்து மோஸ்ட் பெனிஃபிஷியல் பார்ட்டியா இன்னைக்கு எமர்ஜா இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அதுக்கு வந்து வின் வின் சுச்சுவேஷன் இருக்கு. ஏன்னு சொன்னா துவக்கத்திலிருந்தே ரொம்ப தெளிவா திரு விஜய் அவர்கள் வந்து பாசிஸ்டுகள், மத அடிப்படையில மக்களை பிரித்தாளுபவர்கள், ஒன்றிய ஆட்சியாளர்கள் என்றால் ரொம்ப தெளிவா இன்னைக்கு வந்து பாஜக எதிர்ப்பை சொல்லிட்டே தான் வராரு. அதே போல மாநிலத்துல திமுகவினுடைய முறைகேடுகள், சட்டம் ஒழுங்குல கோளாறு, ஊழல்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாவே அவர் எடுத்துட்டு வர்றார். அவர் மேல என்ன சொன்னாங்கன்னா, அவர் அண்ணா திமுகவை சாப்டா இருக்காரு, அண்ணா திமுகவை பேச மாட்டேன்றாரு அப்படின்னு சொன்னாங்க. அநேகமா நான் நினைக்கிறேன், இப்போ அவர் நேற்று வெளியிட்டு இருக்க அறிக்கையில கூட நிர்பந்த கூட்டணின்னு தான் சொல்லியிருக்காரு. இனிமேல் வந்து அண்ணா திமுகவையும் அவர் ஸ்பேர் பண்ண மாட்டார்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சிச்சுவேஷன்ல விஜயின் தவெகவுக்கு தான் பாசிட்டிவான ஒரு இம்பாக்ட் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா இந்த அறிக்கையில அப்படி இல்லையே சார். இப்போ விஜய் வந்து அதிமுகவை விமர்சிப்பாருன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இந்த கூட்டணி குறித்த அறிக்கையில கூட பழையபடி திமுக பாஜகவை கடுமையா விமர்சனம் பண்றாரு. அதிமுகவை எந்த இடத்துலயுமே அவர் வந்து டச் பண்ணவே இல்லையே.
இல்ல அதுல நீங்க சரியா படிங்க. அதிமுகவை பத்தி இது ஒரு நிர்பந்த கூட்டணின்ட்டு போட்டு அவர் அதிமுகவை இந்த கூட்டணியை வந்து இது பண்ணியிருக்காரு, கண்டிச்சிருக்காரு.
இல்ல அது சாஃப்டா இருக்கே, அதுதானே பிரச்சனை.
சாஃப்டா இப்பதானேங்க ஸ்டார்டிங் ட்ரபிள், அடுத்தது ஆரம்பிப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால வந்து அவரை பொறுத்தவரையில ரொம்ப தெளிவா இருக்காருங்க. அவரு சமீபத்துல மகாபலிபுரத்துல நடந்தது இல்லையா, மகாபலிபுரமா அவருடைய முதல் பொதுக்குழு
முதல் பொதுக்குழு திருவான்மியூர்.
திருவான்மியூர்ல நடந்தது இல்லையா, அதுல அவரு முடிக்கும் போது ரொம்ப ஷார்ட் ஸ்பீச் தான் கொடுத்தாரு. அது முடிக்கும் போது தெளிவா ஒண்ணு சொன்னார். நேத்து நான் கூட அதை பத்தி தான் சொல்லியிருக்கேன், தீர்க்க தரிசனமான பார்வை கொண்டவர் விஜய்ன்னு. அதாவது ரொம்ப தெளிவா சொன்னார், இனி வரும் காலங்கள்ல தமிழ்நாட்டு தேர்தல் அரசியல் என்பது it will be between TVK and DMK ரொம்ப தெளிவா சொன்னார்.
இல்ல அன்னைக்கு அவர் சொல்லும் போது அது சரியா இருந்துச்சு இல்ல சார்.
அவருக்கு வந்து அமித்ஷாவோட போயிடுவாங்க வந்துடுவாங்க இதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனா அவர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, இனி ஆளும் கட்சியான திமுகவுக்கும் எமர்ஜிங் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாதர்கள், அப்புறம் மதச்சார்பற்ற அந்த கொள்கையில நம்பிக்கை உள்ளவர்கள், சிறுபான்மையர்கள், தலித்துகள், இவங்க ஓட்டெல்லாம் வந்து கணிசமான அளவுக்கு விஜய் பக்கம் சாய் என்பதால் தான் அவர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டார். திருக்குறள் மாதிரி இனி வரும் காலங்களில it will be a struggle between TVK and DMKன்னு. அதுதான் இந்த சூழ்நிலை இன்னைக்கு மாறி இருக்கிற சூழ்நிலையில அதை தான் என்னால வந்து எப்படி இவ்வளவு தீர்க்க தரிசனமா அவ்வளோ ரொம்ப தெளிவா சொன்னார் அன்னைக்கே அப்படின்றத யோசிச்சேன் நான்.
இல்ல அன்னைக்கு அவர் சொல்லும் போது வந்து இருந்த அரசியல் சூழ்நிலை வேற. இன்னைக்கு ஒரு பக்கம் திமுக கூட்டணி பலமா இருக்கு, இன்னொரு பக்கம் என்டிஏன்னு சொல்லி ஒரு அணியை உருவாக்கி அதுல அதிமுக, பிஜேபி இதர கட்சிகள்லாம் ஒரு சேர நிக்கிறாங்க. இன்னைக்கும் வந்து டிஎம்கே வர்சஸ் டிஎம்கேன்னு சொல்றது எந்த அளவுக்கு களத்துல பிரதிபலிக்கும்? என்ன வேணாலும் சொல்லலாம், அது களத்துல பிரதிபலிக்கணும்ல.
அதாவதுங்க, நம்ம விரும்புறோமோ விரும்பலையோ இன்னைக்கு வந்து ஆட்சியில இருப்பது திமுகங்க.
திமுக என்பது ஒரு சாதாரண கட்சி இல்லை, ஒரு 75 வருஷ பாரம்பரியம் உள்ள கட்சி, தமிழ்நாட்டை 5-6 முறை ஆண்ட கட்சி. அதை வந்து நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. அதே போல அதனுடைய கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு சப்போர்ட்டையும் நம்ம குறைத்து மதிப்பிட முடியாது. அப்போ அதுதான் வந்து மெயின் ரைவலா தனக்கு வரும்னு விஜய் நினைக்கிறதுல தப்பு இல்லை. ஏன்னா எடப்பாடியுடைய அதிமுக என்பது ஏற்கனவே கலகலத்து போயிருக்கு. 20% ஓட்டு அவரு தக்க வச்சிட்டு இருந்தாலுங்க அது வந்து எந்த அளவுக்கு 26 தேர்தலில் ரீட்டைன் ஆகும், எவ்வளவு பேர் போவாங்க. இப்பவே நான் நினைக்கிறேன் எம்ஜிஆர் உடைய ஆதரவாளர்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து நிச்சயமாக விஜய் பக்கம். இப்போ உதாரணத்துக்கு இந்த இவர் அதிமுகவில் ஒரு முக்கிய பிரமுகராக மருது அழகுராஜ், அவர் ஓப்பனாவே பேசிட்டு இருக்காரு பொதுவெளியில. அவர் ஒருவர் அல்லன்னு நினைக்கிறேன், அவரை போன்ற சிந்தனை உள்ளவர்கள் ஏராளமான பேர் அதிமுகல இருக்காங்க. அதனால இன்னைக்கு வந்து தனக்கு மெயின் ரைவல், அதாவது யாரு 1 யாரு 2ன்றதாங்க பாக்குறோம், 3 4 5 எல்லாம் கேள்வி இல்லை. அப்போ மெயின் ரைவல் தனக்கு ஆளும் திமுக தான் அப்படின்றத அவர் கணிச்சிருக்கிறாரு. அவருக்கு ஃபீட்பேக் வந்திருக்கும். அதுல ஒன்றும் அவரு, அதாவது விஜயை பொறுத்தவரையில லூஸ் டாக் பேசக்கூடியவர் அல்ல, ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு போற ஆள் இல்லை. அவர் வந்து நின்று நிதானிச்சு எதையுமே அனலைஸ் பண்ணி தான் அதுக்கான விஷயங்களை பேசக்கூடிய ஆளு. அவரை பொறுத்த வரைக்கும் நான் அரசியலை ரொம்ப தெளிவா அவர் வந்து வாட்ச் பண்றாரு, படிக்கிறார். அவரை போய் தற்கூறின்றாங்க, அவருக்கு அரசியல் தெரியல, அனுபவம் இல்லைன்றாங்க. என்ன கேட்டா இன்றைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளிலேயே ரொம்ப நுட்பமாக அரசியலை பார்க்கிறவர் வந்து விஜயா தான் நான் பார்க்கிறேன். அதனால அவருடைய கணிப்பு ஆர் கணக்கு சண்டை வந்து எனக்கும் திமுகவும் தான், தவேகாவுக்கும் திமுகவும் தான் இருக்க போகுது அப்படின்றத அதை வந்து எப்படி நம்ம தப்புன்னு சொல்ல முடியும்?
ஓகே, ஒரு வகையில நீங்க அதை நியாயப்படுத்துறீங்க. கூட்டணி கட்சிகளுடைய ரோல் எப்படி இருக்க போகுது?
நான் நியாயப்படுத்தல, இருக்கிற சூழலை சொன்னேன், யதார்த்த சூழலை நான் சொன்னேன். இப்ப கூட்டணி கட்சிகள் என்பதுங்க, இப்ப பாமக திடீர்னு ஒரு பிரச்சனை போட்டிருக்காங்க. அதாவது தலைவராக இருந்த அன்புமணிய நிறுவனர் ராமதாஸ் செயல் தலைவரா மாத்திட்டாரு. இப்ப அது குறித்து இன்னமும் அன்புமணி எந்த கருத்தையும் பொதுவெளியில சொல்லல. பலவாறு பேசப்படுகிறது. இது வந்து தேர்தலுக்கான 2026 தேர்தலுக்கான அரசியல் கூட்டணி சம்பந்தமான இரண்டு பேருக்கு இருக்கிற கருத்து வேறுபாடு காரணமாக அப்படின்ட்டு நான் அதை ஓரளவுக்கு ஒத்துக்கிறேன். உதாரணத்துக்கு அமித்ஷா என்ன, பாஜக என்ன நினைக்கிறாங்கன்னா, என்டிஏ அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டணி வச்சுட்டு பழனிசாமி தலைமையில நாங்க தேர்தலை சந்திப்போம் அதெல்லாம் சும்மா சொல்லிட்டு அண்ணா திமுக தவிர்த்த மற்ற கட்சிகளை எல்லாம் இவங்க பாக்கெட்ல போட்டு அவங்களுக்காக இவங்க சீட்டு வாங்குற உத்தியை கையாளலாம் நினைக்கிறாங்க. இவங்க வாங்கி பிரிச்சு கொடுக்குற மாதிரி, அதாவது மெயின் டீலர் இபிஎஸ்னா இவங்க சப் டீலர் மாதிரி எடுத்து இவங்க பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அத பாமக உணர்ந்த காரணத்தால தான் தாங்க வந்து இண்டிபெண்டான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, அது அண்ணா திமுகவா இருக்கலாம், திமுகவா இருக்கலாம், தாவேக்காவா இருக்கலாம். ஃபைனலா பாமக எங்க போய் செட்டில் ஆக போகுதுன்றத யாரும் கணிக்க முடியாது. ஆனா அவங்க இண்டிபெண்டா நெகோசியேட் பண்ணி இண்டிபெண்டா தொகுதிகளை தேர்ந்தெடுக்கணும் விரும்புறாங்க. நாம வந்து யாருக்கிட்ட தொகுதி கேட்கிறோமோ நேரடியான பேச்சுவார்த்தை நடத்தணும். நமக்காக அமித்ஷாவோ வேற ஒருத்தரோ பேச்சுவார்த்தை பண்ணி அவர் கிள்ளி கொடுக்கறத நம்ம வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாட்டுல பாஜகவை விட பாமக வலுவான சமூக பேக்கிங் உள்ள ஒரு கட்சி என்பது தெளிவு. இன்னும் சொல்ல போனா பல சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை பார்த்தா வட தமிழ்நாட்டுல இன்னைக்கு பாமக தவெக சேர்ந்தாங்கன்னு சொன்னா it will be a big sweep அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியல. தாவேக்காவும் வந்து இது வரைக்கும் பாமகவை பத்தி மற்றவங்களை பத்தி எல்லாம் வர்றவங்களை நம்ம கொள்கையை ஏற்றுக்கொண்டு வருபவர்களை நாம் அரவணைப்போம், அப்படி ஆட்சியில பங்கு கொடுப்போம் தான் சொல்றாங்க. ஸோ அதனால இது என்ன நடக்கும்ன்றது இப்ப தேமுதிக இருக்கு, அவங்க வந்து எந்த பக்கம் சாய்வாங்கன்னு தெரியாது. எஸ்டிபிஐ நேத்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க இருக்கிறது எடப்பாடி அணி. ஆனா நேத்து அண்ணா அறிவாலயம் போய் ஸ்டாலினை சந்திச்சு வாழ்த்து சொன்ன போறோன்றாங்க. அதனால என்ன ஒன்னா நடக்குங்க. இந்த தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது நிச்சயமா சில கட்சிகளை வந்து விரக்தி அடைய செய்யும், வெளியேற்றமும் செய்யலாம் நான் நினைக்கிறேன். அப்ப பாஜக எதிர்ப்பு மனநிலையில் இருக்கிற மதச்சார்பற்ற கொள்கை கோட்பாடை பிடிக்கிற விசிகா, காங்கிரஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து இடதுசாரிகள், இவங்களுக்கெல்லாம் வந்து அதிமுக பாஜகவோட போயிட்டு அந்த ஆப்ஷன் க்ளோஸ் ஆயிடுச்சுங்க. அப்ப இருக்கிற ஒரே ஆப்ஷன் வந்து tvk தான். அவர் இத்தனைக்கும் வந்து அட்வான்ஸாவே அதிகாரத்துல பங்கு ஆட்சியில பங்குன்னு சொல்லியிருக்காரு. அதனால என்ன ஒன்னாலும் நடக்கலாங்க. இதெல்லாம் வந்து இப்ப திமுக வந்து 200 சீட்டு நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லும்போது போன முறை போட்டியிட்டதை விட அதிகமா தான் போட்டியிடணுன்றது அவங்க பிளான் பண்றாங்கன்னு நமக்கு தோணுது. அப்ப ஆறு தொகுதி போட்டி போட்ட விசிகா 25க்காக ஏங்கி நிற்கும் போது அட்லீஸ்ட் 15வது கொடுக்கணும்ல. அதே போல ஒவ்வொருத்தரும் வந்து தொகுதிகளை அதிகமா தானே கேட்பாங்க. அப்ப இவங்க எப்படி போன முறை போட்டி போட்டதை விட அதிகமான தொகுதிகள்ல போட்டி போட முடியும்? அதனால வந்து சிக்கல், ரியல் ட்ரபுள் டிஎம்கே அலையன்ஸ்ல எப்போ வரோம்னு சொன்னா, பேச்சுவார்த்தை தொகுதி பங்கீட்டு சமா அந்த விஷயங்கள் நடக்கும்போதுதான் அந்த கூட்டணியினுடைய கொள்கை பலம், கோட்பாடு பலம் இதெல்லாம் வந்து அப்பதான் தெரியும்.
ஓகே சார், நீங்க சொல்றதுல வந்து கூட்டணி கட்சிகளுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் டிவிகேன்னு சொல்றீங்க இல்லையா?
ஒரே ஆப்ஷன்ல ரெண்டு ஆப்ஷன் இருந்தது இவ்வளவு நாளா.
இதுக்கப்புறம் நான் சொல்றேன்,
பாஜகவோட அதிமுக சேர்ந்ததால அந்த ஆப்ஷன் க்ளோஸ் ஆயிடுச்சு. அப்ப இன்னைக்கு இருக்கிறது ஒரு ஆப்ஷன்.
இல்ல அதையும் டிவிகேவை அவங்க கன்சிடர் பண்ணுவாங்கன்னு சொல்றதுக்கு இதுக்கு முன்னாடி ஏதாவது முந்தைய உதாரணங்கள் இருக்கா? ஒரு அன்டெஸ்டட் பிளேயரை நம்பி மத்த கட்சிகள் வருவாங்கன்னு நீங்க சொல்றதுக்கு எந்த ஒரு அடிப்படை முகாந்திரம் இருக்கு?
அதாவதுங்க, விஜயகாந்தையே நம்பி மக்கள் நல கூட்டணின்னு அமைச்சு திமுக அதிமுக ரெண்டையும் எதிர்த்து போனவங்க.
அப்ப அவர் ப்ரூவ் பண்ணியிருந்தாரு, எதிர்கட்சி தலைவரா இருந்தாரு, கையில எம்எல்ஏக்கள் இருந்தாங்க,
10% ஓட் ஷேர் தான் இருந்தது மேக்சிமமே, ரைட்டுங்களா? ஆனா இன்னைக்கு அன்டெஸ்டட் அன்டெஸ்டட் நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். ஆனா விஜய்க்கு வந்து 20% என்பது அஷூர்டு. இன்னைக்கே அவர் கையில இருக்கு, அவர் பாக்கெட்ல இருக்கு. ஒவ்வொரு நாளும் பாசிங் டேல அவருக்கு கண்டிப்பா 0.5%, 1% ஏறிட்டு தான் போகுது. மெயின் ரூலிங் பார்ட்டியா இருக்க டிஎம்கேவுக்கு குறைஞ்சிக்கிட்டு தான் வரப்போகுது. அது நேச்சுரல் ஆன்டி இன்கம்பன்சி. நேத்து கூட பாருங்க, பொன்முடி சைவத்துக்கும் வைணத்துக்கும் ஒரு அருமையான விளக்க உரை கொடுத்திருக்காரு. ஒரு அமைச்சர் ஏற்றுக்கொண்ட அரசியல் சாசனத்தின்படி ஏற்றுக்கொண்ட அந்த உறுதிமொழியை மீறி அதுக்கு எதிராக ஒரு குறிப்பிட்ட மதத்தை எந்த அளவுக்கு கேவலப்படுத்தணுமோ அப்படி பண்றாங்க.
கட்சி பதவியை பறிச்சிருக்காங்களே.
அதாவது மதவாத எதிர்ப்பு என்பது இந்து மதத்தை கேவலப்படுத்துறது, கொச்சப்படுத்துறது இல்லை. எல்லா மதங்களையும் சமமாக பாவிப்பது, அரசுக்கு எந்த மதமும் பாத்தியதை இல்லைன்னு சொல்றதுதான். Government has no religion. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா இந்துக்களுடைய இதெல்லாம் வந்து பிஜேபிக்கு போடக்கூடிய தீனியா தான் நான் பாக்குறேன். இவ்வளவு பொறுப்பு இல்லாம ஒரு சீனியர் மினிஸ்டர் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா இருந்தேன்னு சொல்லிக்கிறாரு.
இல்ல ஆக்ஷன் எடுக்காம இருந்தா கேட்கலாம், திமுக தலைவர் ஆக்ஷன் எடுத்திருக்காருல்ல.
அவர் வந்து இப்படி ஒரு கருத்தை பொது வெளியில பேசிட்டு சுய நினைவுல தான் பேசினாரா இல்ல நினைவிழந்து பேசிட்டாரா தெரியல. அப்போ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறதுன்றது வந்து இன்னும் அவங்களுக்கு திமுக மேல, இப்ப திமுக எவ்வளவு டிராமா போடுறாங்க பாருங்க. அவர் வந்து இது பேசுனது வந்து ரொம்ப கடுமையானதுதான். கனிமொழி வந்து உடனே ட்விட்டர்ல போட்டாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி ரேப் கேஸுக்கு 15 நாளா கனிமொழி ட்விட்டர் பக்கமே வரல, கண்டிக்கவும் இல்லை. இப்ப இதுக்கு உடனே பொங்கி எழுந்துட்டாங்க. உடனே இவரை டெப்டி ஜெனரல் செக்ரட்டரியில இருந்து கட்சியில இருந்து நீக்கிட்டாங்களாம். ரைட்டு. ஏன் அவர் மந்திரியா இருக்கிறாரு, அந்த மந்திரி பதவியை ஏன் இன்னும் ரிமூவ் பண்ணல? Has acted against a religion. ஒரு எந்த மதம், எம்மதமும் சம்மதம்ன்றதாங்க மதசார்பற்ற கொள்கை. எந்த மதத்தையும் நிந்திக்க கூடாது. ஆனா தமிழ்நாட்டுல ரொம்ப நாளாவே என்னன்னா, இவங்க ரொம்ப பெரியார் கொள்கை, திராவிட கொள்கைன்னு இந்து மதத்தை மட்டும் ரொம்ப கொச்சப்படுத்துறாங்க தேவையில்லாம. It is not needed. அப்போ இது போன்ற சம்பவங்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள், வழிப்பறி, கொள்ளை, அன்றாடம் நிகழும் கற்பழிப்புகள்லாம் இன்னைக்கு வந்து ஸ்டாலினுக்கு 40% இருந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த முதலமைச்சர் யாருன்ற அந்த இதுல கணிப்புல இந்தியா டுடேவும் சி ஓட்டர் நடத்துனாங்க இல்லையா, அதுல. ஆனா அவருக்கு 27% தான் வந்திருக்கு. அப்ப இன்னொரு 13% ஏன் குறைஞ்சது? இந்த 27 நிக்குமா? இன்னைக்கு விஜய்க்கும் அவருக்கும் ஜஸ்ட் 9% தான் டிஃபரன்ஸ். இன்னும் 4.5% முன்னேறினார்னா விஜய் கண்டிப்பா அவரு 10% மேல முன்னேறுவார்னு நான் நினைக்கிறேன். Even Stalin will become second. அதனால வந்து நாம ஏன் மெயின் ரைவல் மெயின் ரைவல்னு நீங்க அவர் சொன்னதை வந்து கொஸ்டின் பண்ணீங்க. ஆனா ஆஸ் ஏ மீடியா பர்சன் நீங்க பாருங்க, இன்னைக்கு வந்து ஸ்டாலினுக்கு அடுத்த இடத்துல இந்த சர்வேல வந்தது யாரு? ஏன் எடப்பாடி வரல? 10ஓடு நின்னுட்டாரு. ஸோ நிச்சயமா வந்து விஜய் வந்து is a fast emerging பொலிட்டீஷியனுங்க. இது எந்த சூழ்நிலை நம்ம புரிஞ்சுக்கணும்னா, அவர் இன்னும் ஒரு பொது வெளியில ஒரு பொதுக்கூட்டம் போடல, மக்களை போய் சந்திக்கல, எதுவுமே பண்ணல. எல்லாமே அரங்க கூட்டங்கள் நடத்துறாரு, அறிக்கை விடுறாரு. பரந்தூருக்கு மட்டும்தான் அவர் போனாரு. So despite all the shortcomings அவருக்கு வந்து 20% ஆதரவு இருக்குது. 18%ன்றது கணக்கு சர்வேலே வந்திருக்கு. இப்ப அந்த சர்வேவை வந்துட்டு கொஸ்டின் பண்றது, அதுக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்குதுன்றது, அதெல்லாம் வந்து ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு விஷயங்க. நமக்கு ஆதரவா வந்தா உடனே அதை எடுத்து நம்ம பாராட்டுறதும், நமக்கு கொஞ்சம் சிக்கலா வந்ததுன்னா இல்ல இல்ல அதை வந்து நெரேட்டிவ் செட் பண்றாங்கன்றதும் இல்ல. தமிழ்நாட்டுல கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல மக்கள் வந்து விஜய ஒரு மாற்று அரசியல் சக்தியா ஏத்துக்கிட்டாங்க. They accept him as a alternate political party. அப்படி இருக்கும்போது அவர் இன்னும் எல்லா மாவட்டத்துக்கும் தொகுதிக்கும் போயிட்டு வந்தாருன்னு சொன்னா, I think he will cross Stalin very easily.
அதனால அவருடைய அந்த கணிப்பு இருக்கு பாருங்க, it will be a fight between DMK and TVK. அது நேற்றைய அந்த பாஜக அதிமுகவுடைய கூட்டணியால இன்னும் உறுதிப்பட்டு விட்டது என்றுதான் நான் கருதுகிறேன்.
ஓகே சார், விஜயோட ஸ்ட்ரென்த் பத்தி நீங்க சொல்றீங்க, அவரை எந்த அளவுக்கு மக்கள் நம்புறாங்க, இல்ல மக்கள் மத்தியில என்ன செல்வாக்கு இருக்குங்கிறது நீங்க சொல்றத ஒரு பாயிண்டா எடுத்துக்கலாம். ஆனா எனக்கு என்ன கொஸ்டின்னா, திமுகவோடு கூட்டணியில ஆல்ரெடி இருக்கிற கட்சிகள் ஒருவேளை அங்க தொகுதி பங்கீட்டின் போது ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் கூட டிவிகேக்கு போனா நம்ம எம்எல்ஏ ஆயிட முடியும், ஆட்சிக்கு வந்துட முடியும், இங்கேயும் அங்கேயும் நமக்கு ஒரே மாதிரியான வாய்ப்பு இருக்கும்னு நினைச்சு எப்படி போவாங்க? அந்த மாதிரியான ஒரு இடத்துல tvk இருக்கா? அந்த நம்பிக்கை எப்படி வரும் அரசியல் கட்சிகளுக்கு?
அது இன்னும் 14 மாசம் இருக்குங்க, இன்னும் 14 மாசம் இருக்கு, ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கு. நிலைமையில் அரசியல்ல வந்து ஒரு வாரம் என்பது டூ லாங் ஏ பீரியட்னு வாங்க. என்னென்ன மாற்றங்கள் நிகழும் என்பதை இப்போது நாம் கணிக்க முடியாது. ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னால இவர் வந்து நகர்வலம் போய் எல்லாரையும் மக்கள் சந்திப்பெல்லாம் பண்ணிட்டு வந்தாருன்னா the alliance partners will feel the heat. மக்கள் என்ன நினைக்கிறாங்க, மக்கள் எவ்வளவு அமோக வரவேற்புப்பா. இன்னைக்கு முதல்வர் ஆகட்டும் துணை முதல்வர் ஆகட்டும் எங்க போனாலும் they organise the crowd, they spend money to collect the crowd. இதுதான் உண்மை. பஸ்ல எல்லாம் ட்ரக்ல ஏத்தின்னு போய் குவிக்கிறாங்க. இவர் சும்மா மக்கள் ஏதோ தன்னடிச்சியா மக்கள் வரல. அது இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒருத்தருக்கு தான் வருது, அது விஜய்க்கு. புரியுதுங்களா? அதனால வந்து விஜயினுடைய பாப்புலாரிட்டி, பீப்புள் சப்போர்ட் என்பது it is fastly growing. Even அரசியல் வல்லுநர்கள்லாம் இன்னைக்கு ஆச்சரியப்படுறாங்க, எப்படி இவர் வந்து இவ்வளவு ஃபாஸ்டா டெவலப் ஆகுறாருன்னு. அது காரணம் என்னன்னா, திமுக அதிமுக ஆண்ட கட்சிகள், அந்த கட்சிகள் மேல வெறுப்பு கொண்டவர்கள் 1/3 இருக்கிறாங்க, ரஃப்லி 1/3 இருக்காங்க, மோர் தென் 30% இருக்காங்க. அவங்களுக்கு இந்த கட்சிகள் ரெண்டுமே ஒழிக்கணும், அதிகாரத்துல இருந்து அகற்றணும்ன்ற. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா கேரளால வந்து 78% 80% போலிங்லாம் நடக்கும். ஆனா தமிழ்நாட்டுல இவ்வளவு எல்லாம் சொல்றோம், ஆனா எவ்வளவு போலிங் வருதுங்க? மேக்சிமமே 72 74க்கு மேல போ. அப்போ ஒரு 25-20% மேல இருக்கிறவங்க இந்த தேர்தல் வேண்டாம், போய் பிரயோஜனம் இல்லை, எரிந்த கொல்லியில எந்த கொல்லி எடுத்து தலையை சொரிஞ்சுக்கிறது. காமராஜர் சொன்னார்ல, ஒரே குட்டையில் உரிய மட்டைகள். அந்த எண்ணம் பல பேர் மத்தியில இருக்குங்க. அதனால வந்து இது விஜய்க்கு அது ஒரு அட்வான்டேஜ் நான் நினைக்கிறேன். விஜய்க்கு வந்து இந்த அந்த திமுக அதிமுக எதிர்ப்பு இருக்கு பாருங்க, அது வந்து அவர் பெட்டியில தான் போய் விழும். நீங்க கேட்கலாம், நாம் தமிழர் இருக்காரு, வேற இருக்காங்க, அவங்க எல்லாம் இல்ல, அது மக்கள் ரொம்ப புத்திசாலித்தனமா முடிவு எடுப்பாங்க. யார் வந்து ஜெயிக்கிற குதிரையோ அதுலதான் பந்தயத்தை கட்டுவாங்க. ஆல்சோ ரன்னு எல்லாரும் ஓடிட்டு இருக்கிற குதிரை எல்லாம் கட்ட மாட்டாங்க. சோ அதனால இன்றைக்கு இருக்கிற சூழல்ல மக்கள் ஆதரவை நாள்தோறும் வளர்த்து கொண்டிருக்கிற தவெக கட்சிக்கு தான் இந்த கூட்டணியால வந்து நல்ல ஒரு பயன் கிடைக்கும் அப்படின்றதுதான் என்னுடைய ஆழமான புரிதல்.
பிரசாந்த் கிஷோர் வந்து விஜய்க்கு ஆலோசகரா இருந்தாரு, விஜயை வந்து சப்போர்ட் பண்றாரு, மேடையில வந்து பேசினாரு, எல்லாமே நம்ம பார்த்தோம். ஆனா இன்னைக்கு அவரோட கட்சி வந்து அங்க பீகார்ல ஒரு பெரிய ரேலிக்கு பிளான் பண்றாங்க. 2 லட்சம் பேர் வருவார்னு எதிர்பார்த்திருக்காரு. ஆனா ஒரு 5000 பேர் கூட வரல அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் அங்கிருந்து வருது. அதை எப்படி பாக்குறீங்க?
இது இரலவெண்டான ஒரு இதுங்க கேள்விங்க. அதாவது நாம தமிழ்நாட்டை பற்றி பேசிட்டு இருக்கோம். பிரசாந்த் கிஷோர் வந்து தமிழ்நாட்டுக்கும் அவருக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம்?
அவர் வந்து தானே விஜய் ஜெயிச்சிருவாருன்னு சொன்னாரு.
Political parties in several elections as a strategist, அவ்வளவுதான். இப்ப அவரு ஒரு கட்சியை தொடங்கி அவரு பாத யாத்திரை போய் பீகார்ல அவர் கட்சி டெபாசிட் போச்சு, அவரு பேரணிக்கு இதெல்லாம் என்னங்க செய்தி? ஜஸ்ட் because அவரு சப்போர்ட் பண்ணிட்டார் விஜய்ன்றதால பீகார்ல அவருக்கு கூட்டம் சேரல, இங்க கூட்டம் சேருது விஜய்க்கு. அதனால இது ஒரு இரலவெண்ட் கொஸ்டினா தான் நான் பாக்குறேன். பிரசாந்த் கிஷோர் அவர் ஒன்றும் மேஜிஷியன் கிடையாதுங்க. அவர் வந்து ஒரு கட்சியை வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்ன அவர் கையில எல்லா விதமான பவர்ஸ் இருக்குது, அப்புறம் ஏன் அவர் ஜெயிக்க முடியல? அதனால ஈஸியா எக்ஸ்பர்ட், அவ்வளவுதான். கணித்து சொல்லுவாரு, என்னென்ன பண்ணணும்னு எலெக்ஷனுக்கு கைட் பண்ணுவாரு. பட் அதெல்லாம் செயல்படுத்துற will power இருக்கிற லீடர்ஷிப் பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்கணும். அதை விட ஆர்கனைசேஷன் இருக்கணும். இப்போ தவெகவுக்கு பாசிட்டிவா நான் பாக்குறதே வந்து அதனுடைய ஆர்கனைசேஷன் தான். ரொம்ப டிலே எடுத்துக்கிட்டாங்க. இன்னும் கூட பல மாவட்டங்கள்ல வந்து செயலாளர்களை அவங்க இன்னும் அறிவிக்கலன்னு நினைக்கிறேன். ஆனா அடுத்த கட்டம் போறாங்க பாருங்க. இப்ப கோயம்புத்தூர்ல வந்து பூத் கமிட்டி மாநாடு லட்சம் பேருக்கு மேல வரப்போறாங்க. இப்ப இந்த மாதிரியான கட்டமைப்பு வந்துங்க இன்னைக்கு திமுக அதிமுக தவிர்த்து வேற எந்த கட்சிக்கு இருக்குது சொல்லுங்க? பாக்கெட்ஸ்ல இருப்பாங்க. பாமகவுக்கு சில பாக்கெட்ஸ்ல இருக்கும், மதிமுகவுக்கு சில பாக்கெட்ஸ்ல இருப்பாங்க, இடதுசாரிகளுக்கு சில இடங்கள்ல இருப்பாங்க. ஆனா ஓவரால் தமிழ்நாடு கவர் பண்ணி தமிழகம் பூராவும் இருக்கிற ஒரு 60,000 பூத்துலயும் ஆள் இருக்கிற கட்சின்னு பார்த்தா திமுக, அதிமுக, அடுத்தது தவெக தான். அப்போ தவெக வந்து ஒரு வருஷத்துல இந்த அளவுக்கு எமர்ஜ் ஆயிருக்கு, இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆயிருக்கு அப்படின்னா இன்னும் ஒரு 14 மாசத்துல அவர் ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் ஆக்சுவல் களத்துல இறங்கினாருன்னு வச்சுங்க, அது ரொம்ப ஸ்பீடப் ஆகும்னு நான் நினைக்கிறேன். அதனால என்னை பொறுத்தவரையில இந்த கூட்டணி பாஜகவுடைய ஏடிஎம்கே போன்ற கூட்டணி அவங்க ஆங்கிள் அவங்களுக்கு வேற வழி இல்லாம இருக்கலாம். I understand the problems of Edappadi. அதாவது இடி கேஸ்லாம் வரும், ஜெயிலில் போடுவாங்க, ரெய்டு பண்ணுவாங்க, ஏன் ரெட்டையிலேயே கூட முடக்குவாங்க.
இதெல்லாம் நடக்கலாம் அவர் பயப்படுறாரு. ஆக அவர் ஒரு சாதுரியமா சாணக்கியத்தனமா கட்சியை பாதுகாப்பதற்கும் தன்னுடைய நண்பர்கள், அமைச்சர்கள், கட்சிக்காரனை பாதுகாக்கிறதுக்கும் இன்னைக்கு போய் அவரு அங்க அபயம் தேடி இருக்காரு. ஆனா அது பாம்பின் குகையின் கீழே போய் தேடின அபயம் மாதிரி தான். ஏன்னா பாஜக வந்துங்க கூட்டணி கட்சிகளை எப்படி அழித்து ஒழித்து சின்ன பின்னமாக்கி இருக்குது கண் முன்னால உதாரணம் இருக்கு. மகாராஷ்டிரா சிவசேனாக்கு ஜூனியர் பார்ட்னரா போயிட்டு இன்னைக்கு சிவசேனாவை ரெண்டா மூணா உடைச்சு அவங்க வந்து முதல் கட்சியா இது மகாராஷ்டிரால உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ஆட்சியை அவங்க அமைச்சிட்டு இருக்காங்க. இதே சூழ்நிலை தான் பீகார்ல வரப்போகுது. அடுத்து Nitish Kumar cannot become a chief minister again. புரியுதுங்களா? ஏன்னா இன்னைக்கே வந்து பாஜகவுக்கு தான் அதிகமான எம்எல்ஏக்கள் இருக்காங்க. குறைவான எம்எல்ஏ உள்ள நிதிஷ்குமாரை தலைமை தாங்க விட்டுருக்காங்க. பட் அங்க நடக்கிறதெல்லாம் பாஜகவுடைய. அதனாலதான் பாத்தீங்கன்னா மதச்சார்பற்றவர் என்று கருதப்படுகிற இஸ்லாமியர்கள் நம்பிய நிதிஷ்குமார் இந்த வக்ஃப் போர்டு இதுல வந்து சட்டத்தை திருத்தத்துல ஆதரவு கொடுக்கிறாரு. Yes, no other way. அதனால வந்து இன்னைக்கு காங்கிரஸ் பீகார்ல கன்னையகுமார்னு இளைஞர் காங்கிரஸ் தலைவர் யூத் வச்சு ஒரு பெரிய பேரணி மாநிலம் பூரா விட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு லட்சக்கணக்கான பேர் திரண்டுட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி கூட சமீபத்துல பெகுசராய் என்ற இடத்துல ஒரு நாள் பேரணியில போனாரு, நான் பார்த்தேன். சோ பீகார் வந்து இன்னைக்கு Bihar and as well as UP இது வந்துங்க நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த போது. சோ பீகார்ல வந்து பிரசாந்த் கிஷோருக்கு வந்து கூட்டம் வரல அப்படின்றத முதல்ல அந்த செய்தியே உண்மைதானா? இப்பெல்லாம் நிறைய பிளான் பண்றாங்க மீடியால. மீடியால பிளான் பண்றதெல்லாம் நம்ம கணக்குல எடுத்துக்க முடியாது. உண்மைதானான்னு விசாரிக்கணும். உண்மை என்றால் கூட அதுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் விஜய் கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றதுதான் என்னுடைய கேள்வி.